السلام عليكم ورحمة الله وبركاته سور قولي يرند آوه أمر نام أمر الله سبحانه وتعالى والكي لردت رب العالمين نمان اي توفيق شئوانا بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم الصوم لي وانا اجزئ به او كما قال صلى الله عليه وسلم الا قول الله ورونك الحمد لله نمكلا مرقده حنقطه يرد تودر سنمارك بودهر எங்களுடைய உயிருக்கு உயிரான உயிருடன் மேலான கண்மணி நாயகம் ரசூல் லாஹி செல்ல அல்லாஹு மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை எல்லாம் அணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள் நபி தோழர்கள் தபாக்கள் சாலஹிங்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹரபுலா ஆலிமனுடைய ரஹமத்தும் நமது மௌத்து வரைக்கும் புரிந்து கொண்டே இருக்கட்டுமாக அருமையான சகோதரர்களே அல்லாஹுவின் நிலையார்களே இப்போது நாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதம் ரமலானுடைய மாதம் ரமலானுடைய நோன்பை நோற்று இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் சுபானு தாலா இந்த புனிதமிக்க ரமலானை நமக்காக வேண்டி வழங்கியிருக்கிறான் எனவே இந்த நோன்பை நாம் மாண்பாக்குவது எப்படி தாலா நம்ம இடத்துல இந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய அமல்கள் என்ன செல்லலாஹுலேஸ்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள் என்கிற செய்திகளை நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் மேலானவர்களே நான் மேலே ஓதி இந்த குரானுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சுபானு தாலா ரமலானுடைய அல்லானுடைய காலகட்டத்தை பற்றி சொல்லும் பொழுதுலக்கும் தத்தக்குவன் தக்குவா உடையவர்களாக நீங்கள் மாற வேண்டும் பயபக்தியுள்ளவர்களாக நீங்கள் மாறணும் என்கிறதுக்காக வேண்டுதான் நம்ம நோன்பு கடமையாக்கிருக்கணும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார் அருமையானவர்களே இந்த ரமலானுடைய வாசகத்தை பார்த்தோம் என்று சொன்னாலே ஒரு ஆச்சரியமாக இருக்கும் முதலாவது ரா ரமலானில் வரக்கூடிய ரா அந்த ரமலான் அந்த ராவுக்கு ரஹ்மத் என்பதாக உலமாக்கள் பொருள் கொடுப்பார்கள் இரண்டாவது மீம் மஹிரத் அதாவது பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதம் முதலாவது ரா ரஹ்மத் ரஹ்மத்துடைய மாதம் மீம் மஹிரத் பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதம் மூன்றாவது வாது லைமானுல் ஜன்னா சோனத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய மாதம் நாலாவது அலிஃப் லாவுக்கு லாதுக்கு அடுத்து வரக்கூடிய அலிஃப் அமானும் மீன நார் நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய மாதம் ஐந்தாவது நூன் நூறும் மீன் அல்லாஹிலா அசீஸ் இல் ஜப்பார் ஒளிமை மிக்க மாதம் எனவே இந்த ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ரமலானுடைய ஸ்பெஷாலிட்டியை ரமாக்கல் தெளிவாக சொல்றாங்க என்று சொன்னார் இந்த ரமலான் நமக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய அமல்கள் என்ன ரமதான் எவ்வளவு மகத்துவங்கள் அல்லாஹுக்கு சுஹான இந்த மாதத்தில் வழங்குகிறான் நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் சுபஹான் அல்லாஹ் அல்லாஹ் நம்ம மீது இவ்வளோ கருணை காட்டுறானே அல்லாஹ் நம்ம மீது இவ்வளோ இறக்கம் காட்டுறானே சங்கைக்குரிய அல்லாஹுவின் நடிகார்களே சோதர்களே பொதுவாக சொல்வார்கள் காற்றுள்ளவரை சுற்றி கொள்ள வேண்டும் என்பதாக சொல்வார்கள் எந்த திசையில் காத்தரிக்கிதோ அந்த நேரத்தில் தான் நம்ம என்ன செஞ்சிக்கணும் தூத்திக்கணும் நம்ம பெருக்கி விலைக்கு வெளிச்சாய்க்கணும் அருமையானவர்களே ரமதாளுடைய காலகட்டம் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் நீண்ட தூரம் ஒரு பிரயாணம் போயிட்டுருக்குறோம் எண்பது ஸ்பீடில் தொண்ணூறு ஸ்பீடில் நூற்றி முப்பது ஸ்பீடில் வேகத்தில் போயிட்டு திடீர்னு ஒரு ஸ்பீட் ப்ரேக் வருதுன்னு சொன்னால் எங்களுடைய முழு வேகமும் அதில் குறைஞ்சிரும் இப்போ தான் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நூற்றி இருபது ஸ்பீடில் வந்தேன் நான் அந்த ஸ்பீட் ப்ரேக்கை பார்த்த உடனேயே சடார்ண்டு எப்படி இருபது ஸ்பீடுக்கு வந்துச்சு முப்பது ஸ்பீடுக்கு வாகனம் வந்துச்சு அதே போன்று தான் சங்கியானவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்து அல்லாஹான் நம்ம வேகமாக கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரமலானுடைய மாதம் வந்துருச்சு எங்களுடைய எல்லா தான் எங்களுடைய முழு கவனம் இருக்க வேண்டும் முதலாவது செய்தி இந்த ரமலானை நாம் மான்பாக்க வேண்டும் என்று சொன்னால் சல்லாஹ் அலஹம் அவர்கள் ரமலானுக்கு முன்பாகவே அல்லாஹ் அல்லாஹாரான் ரஜபு மாதத்திலையும் ஷாபான் மாதத்திலையும் நீ பரக்க சேவாயாக ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தர்வாயாக கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்பதாகவே நபி அவர்கள் கேட்டது வா அருமையானவர்களே ரஜபுடைய மாதம் விதைகளை விதைக்கக்கூடிய மாதம் ஷபானுடைய மாதம் தண்ணீரை பாய்ச்சக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம் அறுவடை செய்யக்கூடிய மாதம் பொதுவான ஒரு செய்தி லேசாக நாம் நினைத்துக் கொள்வோம் என்று சொன்னார் கண்ணியமானவர்களே அந்த ரஜபுடைய மாதத்துல நாம் விதைகளை விதைக்கிறோம் ஷாபானுடைய மாதத்தில் தண்ணீர் பாய்ச்சிக்கிறோம் எந்த அளவுக்கு அந்த விதைகளுக்கு நம்ம தண்ணீரை பார்த்துகிறோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய அறுவடைகள் அதிகமாகும் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதாரண ஒரு நாலேஜ் ஆனால் நம்ம விட்டும் ரஜபுடைய மாதம் கடந்துருச்சு ஷாபானுடைய மாதம் கடந்து போயிருச்சு இப்போ நம்ம ரொம்ப இருக்கிறோம் நாம் யோசிக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்கள் என்னவென்று சொன்னால் மேலானவர்களே ஷாபானுடைய பதினைந்தாம் அன்றைக்கு பராத் என்பதாக சொல்லக்கூடிய அந்த பதினைந்தாவது நாளிலிருந்து கொஞ்சம் நாம் எங்களுடைய நபடியோ கொஞ்சம் பேக்கில் போய் பார்ப்போமே நம்ம அமல்கள் எந்த அளவுக்கு இருந்துச்சு சங்கியானவர்களே ரமதானுக்கு நான் எந்த அளவுக்கு தயாராகினேன் வரக்கூடிய ரமதானில் இருக்கிறோம் இந்த ரமதானுக்கு நான் எந்த அளவுக்கு தயாராகினேன் இரண்டாவது செய்தி சென்ற நோன்பை நான் என்ன முறையில் நான் கழித்தேன் எனக்கு முன்னாடி எத்தனையோ நோன்பு கழிஞ்சிருச்சு சென்ற நோன்பு சென்ற வருஷம் நோன்பை நான் எவ்வளவு தக்குவா உள்ளவனாக தக்குவா உள்ளவனாக இருந்தேன் நான் இப்போ ஓதி காண்பித்து இந்த குரானுடைய வசனம் இருக்குதே யாயோ அல்லதீனா கபிலிக்கும் தத்த கோன் நம்மை தக்குவா உள்ளவர்களாக மாற்றுவதற்காக வேண்டியதான் இந்த ரமதானுடைய மாதத்தை கொடுத்திருக்கின்றான் இதே குரானுடைய வசனம் தான் ஆயிரத்தி நானூறு வருஷமாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது மேலானவர்களே கொஞ்சம் நாம் சிந்திப்போம் நம்ம ரொம்ப பேக்கில் போக வேண்டிய அவசியம் இல்லை பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை சென்ற நோன்போ போன வருஷம் என்னோடத்தில் உள்ளத்தில் தக்குவா எந்த அளவுக்கு இருந்துச்சு என் உள்ளத்தில் தக்குவா எவ்வளவு இருந்துச்சு முதலாவது செய்தி அருமையானவர்களே சென்ற நோன்பின் மூலமாக நான் என்னை பக்குவப்படுத்தி கொண்டேனா சென்ற ரமதானின் மூலமாக நான் என்னை பக்குவப்படுத்தி கொண்டேனா எந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி கொண்டேன் அந்த ரமதான் என்னை எந்த அளவுக்கு பக்குவப்படுத்தியது சென்ற நோன்புல நான் எத்தனை குரான் உதவி முடிச்சேன் நான் பரவான தொழுகைகளை சரியான முறையில் தொழுதேனா நஃபிலான சுண்ணத்தான தொழுகைகளை நான் சரியான முறையில் தொழுதேனா அல்லாஹுக்கு செலுத்தக்கூடிய திக்கிற்களை நான் சரியான முறையில் செய்தேனா இது எப்ப நாம இப்ப இருக்கிறோம் சென்ற நோன்பை பத்தி நாம யோசிச்சு பார்க்கணும் நான் என்ன அமல்கள் சென்ற நோன்புல செஞ்சேன் கண்ணியமானவர்களே இதை மட்டும் நாம கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் சென்ற நோன்பில் நான் செய்த சதக்காக்கள் என்ன தான தர்மங்கள் என்ன நான் அல்லாஹுக்காக வேண்டிய செய்த அமல்கள் என்ன இதை மட்டும் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம் என்று சொன்னால் சுஹான் அல்லா இந்த நோன்பை நாம தான் அலமதுல்லாஹ் பார்க்குவோம் இந்த நோன்பை நாம தான் கண்ணியப்படுத்துவோம் இந்த நோன்பின் மூலமாக பிரபுல் ஆலமின் நமக்கு தான் ஹிதாயத்தை நசிவாக்குவான் காரணம் நான் முதலாவதாக விளங்கி விட்டேன் சென்ற நோன்புல இன்னென்ன தவறுகள் நடந்துருச்சு சென்ற நோன்புல இன்னென்ன தொழுகைகளை நான் விட்டுட்டேன் சென்ற நோன்புல இவ்வளவு அமல்களை நான் விட்டுட்டேன் இந்த நோன்புல இன்ஷா அல்லா நான் இப்போ கொஞ்சம் உஷாராகிட்டேன் இந்த நோன்புல அந்த அமல்களை எந்த காரணத்தை கொண்டு நான் விட மாட்டேன் சங்கி மிகுந்த அல்லாஹினார்களே சோதர்களே முதலாவதாக இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹு தலா நமக்கு ஆக வேண்டி கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரியதொரு பாதுகாப்பு தன்னடக்கம் இருக்க வேண்டும் என்னிடத்துல தன்னடக்கம் இருக்க வேண்டும் அந்த தன்னடக்கம் என்று சொல்லக்கூடிய ஒன்று உடல் ரீதியாக இருக்கும் மேலானவர்களை உடல் ரீதியாக இருக்கும் என்னுடைய உடல் தக்குவாவின் பக்கம் செலுத்துவதற்காக வேண்டி என்னென்ன எல்லாம் நான் கடைபிடிக்க வேண்டுமோ சுஹான் அல்லா எல்லாத்தையுமே நான் கடைபிடிப்பேன் என்னுடைய உடலின் மூலமாக பாவங்கள் நிகழ்ந்து விடக்கூடாது என்னுடைய உடலின் மூலமாக யாருக்கும் நான் அநியாயம் செஞ்சிடக்கூடாது என்னுடைய உடலின் மூலமாக நான் யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செஞ்சுவிடக்கூடாது மேலானவர்களே இதில் நான் கொஞ்சம் சரியான முறையில் இருப்பேன் என்று சொன்னால் அலமதுல்லா இந்த ரமதான் என்னை பாதுகாத்தது இந்த ரமதானின் மூலமாக நான் பாதுகாப்பு பெற்றுவிட்டேன் அடுத்ததாக கண்ணியத்துக்குறி அல்லாஹுடையார்களே சோதர்களே என்னுடைய ஆசைகள் எவ்வளவோ ஆசைகள் இருக்குது பதினோரு மாதங்களாக என்னுடைய எல்லா ஆசைகளும் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஆனால் இந்த ரமதானுடைய காலத்தில் என்னுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நான் என்ன செஞ்சிடணும் அடக்கிக்கணும் என்னுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நான் அடக்கிக்கணும் எல்லாத்தையும் அடைக்கிறேன் யாருக்காக அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும்தான் காரணம் நான் தக்குவா உள்ளவனாக மாறப்போகிறேன் நான் தக்குவா உள்ளவனாக என்னை திருத்திக் கொள்ள போகிறேன் என்கிறதுக்காக அல்லாஹு இந்த நோன்ப எனக்கு கொடுத்துருக்கிறான் எனவே நான் பதினோரு மாதங்களாக என்னுடைய ஆசை முறப்படி என்னுடைய நஃப்ஸ் என்ன சொன்னிச்சோ என்னுடைய மனசு என்ன சொன்னிச்சோ என்ன விரும்பிச்சோ எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன் இந்த ஒரு மாதத்துக்காக அல்லாஹுக்காக நான் இருக்கிறேன் ஆனால் என்னுடைய ஆசைகளை என்னுடைய ஆசை வாசங்களை எந்த அளவுக்கு நான் குறைத்துக்கொள்கிறேனோ சுஹான் இந்த நோன்பு என்னை பரிசுத்தமாக்கும் அருமையான சகோதரர்களே அல்லாஹினுடைய கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் இந்த நோன்பின் மூலமாக ரபுல் ஆளுமேன் எவ்வளவு நல்லாமல்களை தருகிறான் குறிப்பாக நாம தள்ளக்கூடிய பரலான துறையாக இருக்கட்டும் சுண்ணத்து நஃபிலான தொழுகைகளாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் மேலே நாம தள்ளக்கூடிய இந்த தராவையுடைய தொழுகை சுண்ணத்தான தராவையுடைய தொழுகை தண்ணித்துக்குடி அல்லாஹ வேண்டிய அருகே இரவு தொழுகை என்பதாகவும் நாம் சொல்கிறோம் தராவீக தொழுகை ஆனால் இந்த தராவீக தொழுகைகளை மற்ற பதினோரு மாதங்களாக நாம் தொழுகிறோமா என்று சொன்னால் கண் கண்டிப்பாக கிடையாது ஆனால் இந்த ரமலாவுடைய மாதத்தில் தான் தராவீகடைய தொழுகையை நாம் கடைபிடிக்கிறோம் சுண்ணத்தான தொழுகையாக நம்ம கடைப்பிடிக்கிறோம் இந்த தராவி தொழுகையை நம்ம மஹல்லாவில் நம்ம பள்ளிவாசலில் இருபதுர காத்துகளையும் நான் முழுமையாக நின்று தொழ வேண்டும் அல்லாஹ் எனக்கு கொடுத்த பாக்கியம் என்று முதலாவதாக நான் நினைத்தேன் என்று சொன்னால் முழு மாதமும் அல்லாஹா கசுஹானுத்தாலா எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் தராவி முழுவதுமாக சொல்லக்கூடிய பாக்கியத்து அல்லாஹ் கொடுப்பான் முழு குரானையும் என்னுடைய காதல் கேட்கக்கூடிய பாக்கியத்தை வாய்ப்பு அல்லாஹு ஆளுமையை வழங்கிடுவான் எல்லாருக்கும் அந்த பாக்கியத்து தாலா வழங்க வேண்டும் மேலாண் அல்லாஹ் என்று நிறையார்களே சகோதரர்களே ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் முப்பது ஜிசுக்களையும் ஓதி தராவிகுடைய தொழுகையை முடித்துக் கொள்கிறோம் காரணம் என்ன அனைத்து மக்களும் இந்த முழு குரானையும் ஒரு மாதத்தில் ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது காதால் கேட்க வேண்டும் என்கிற நோக்கத்துக்காக வேண்டிதான் எல்லா பள்ளிவாசல்களிலும் முழு குரானையும் ஓதி தராவை கூட தொழிலை நிகழ்த்தப்படுது ஆனால் சங்கிக்குரிய அல்லாஹர்களே சோதர்களே இன்றைக்கு நம்ம தராவையுடைய தொழுகைகள் என்ன நம்மளுக்கு மத்தியில் எப்போது ஒரு போங்கு வந்துருச்சோ இஃத்திலாஃப் வந்துருச்சோ கருத்து வேறுபாடு வந்துருச்சோ அதுக்கு நான் போகலை என்றாலும் சங்கியானவர்களே என்னுடைய அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் இருபது மணி நேரம் வேலை செஞ்சேன் என்று சொன்னால் சாதாரண ஒரு உதாரணம் நான் இருபது மணி நேரம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன்னு சொன்னால் இருபது ம இருபது மணி தேரத்துக்கு என்ன ஊதியமோ அந்த ஊதியத்தை கொடுப்பாங்க அதுதானே உண்மை நான் எட்டு மணி நேரத்துக்கு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன்னு சொன்னால் எட்டு மணி நேரத்துக்கு நான் என்ன வேலை பார்த்தேனோ அதுக்குரிய ஊதியம்தான் எனக்கு கிடைக்கும் நான் எட்டு மணி நேரம் வேலையை பார்த்துட்டு இருபது மணி நேரத்துக்குரிய ஊதியத்தை எதிர்பார்த்தேன்னு சொன்னால் உலகம் உலகத்துல யாருமே அதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க சங்கைக்குரிய அல்லாஹனுடைய அவர்களை சகோதரர்களை ஆமோதிக்க மாட்டார்கள் ஆனால் இன்றைய நிலைமையை கொஞ்சம் பார்த்தோம் என்று சொன்னால் நான் அந்த விவாதத்துக்கு வரலை என்றாலும் கண்ணியமானவர்களே இதை ஒரு பெரிய காரியமாக நாம் எடுத்து எங்களுடைய அமல்கள் அடிபட்டு போகிறதுக்குரிய முக்கியமான மூலாதார காரணமாக இந்த காரணத்தை நாம் வச்சு வரலை விட்டுடுறோம் சுண்ணத்தை விட்டுடுறோம் நஃபிலை விட்டுடுறோம் மற்ற அமல்களை விட்டுடுறோம் ஆனால் நோன்பாளி வாயில் சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தை நான் ஒரு நோன்பாலை அல்லாஹாசு தாலா சொல்கிறான் நீ பசித்திருக்கிறதுனால தாகித்திருக்கிறதுனால உன்னால எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது நீ பசித்திருக்கிறாய் தாகித்திருக்கிறாய் அவ்வளவுதான் உன்னால எந்த பிரயோஜனமும் கிடையாது உன்ன மாதிரி எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க ஆனால் நீ தக்குவா உள்ளவனாக எப்ப மாறினாயோ அப்பதான் அல்லாஹாக்கசு ஹானுத்தாலாவுடைய நேரடியான உதவி உனக்கு கிடைக்கும் மேலானவர்களே நாம் பதினோரு மாதங்களாக கூட நல்லா இருந்து போல தெரியுது ரமதானுடைய மாதத்துல அல்லாஹாலா ஷைத்தான் எல்லாத்தையும் கட்டி போட்டுடுறான் கடல்ல தூக்கி வீசிடுறான் ஆனால் இந்த ரமதானுடைய மாசத்துல தான் எங்க இருந்து தான் ஷெய்தானுடைய ஊசலாட்டங்கள் ஆட்டங்கள் வருதுன்னு தெரியல அன்னைக்கு தான் பிரச்சனை உண்டாகுது அன்னைக்கு தான் சலசலப்பு உண்டாகுது அன்னைக்கு பார்த்து தான் அது கொண்டு பிரச்சனைகள் உண்டாகிறதுக்குரிய காரணம் சங்கிக்குரிய அல்லாஹனுடைய அவர்களே சோதர்களே நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதம் அல்லாஹுடைய அச்சம் பயம் இல்லாத விதம் எனவே ரசூலனின் முகப்பத் இல்லாத விதம் எல் எப்போ இந்த உள்ளத்திலிருந்து எல்லாமே எடுபட்டு இருக்க சங்கையானவர்களே சைத்தான் போயிட்டான்னு சொன்னாலும் அவருடைய உஷ்ணம் அவருடைய தாக்கம் என்னுடைய உள்ளத்தில் இருக்குதா இல்லையா அதன் காரணத்தினால் நாம் அந்த வேகத்தோடு தான் இருப்போம்ங்கிறத கடைசியாக ஒரு மாதம் ஷைத்தான் வரமாட்டான் என்கிட்ட இருந்தாலே ஒரே ஒரு ஷேத்தான் இருந்திருப்பான் ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது நாளைக்கு முப்பது விதமான சேத்தான்கிட்ட வந்துடுவான் காரணம் நம்ம அப்படித்தான் பழகிருக்கிறோம் பதினோரு மாதமாக சைத்தானோடு பழகிட்டோம் மேலானவர்களே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த ரமலானை நாம் மாண்பாக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய தராவிக தொழுகைகள் சரியாக இருக்க வேண்டும் இரண்டாவது எங்களுடைய ஃபருதான தொழுகைகள் ஐந்து நேர தொழுகைகள் மேலானவர்களே ஒரு ஃபருலுக்கு அல்லாஹு அன்தா எழுபது ஃபருது உடைய அந்தஸ்தை கொடுக்குறான் ஒரு ஃபருது தொழுதால் எழுபது ஃபருது தொழுது நன்மை அல்லாஹத்தாலா வேறு எந்த மாதத்திலும் கிடையாது ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம்தான் இரண்டாவது ஒரு சுண்ணத்தான ஒரு தொழுகையை தொழுதோம் என்று சொன்னால் ஒரு சுண்ணத்தான ஒரு நஃபிலான தொழுகையை தொழுதோம் என்று சொன்னால் ஒரு ஃபருத தொலிகையை தொழுது நன்மை அல்லாஹ் கொடுக்குறான் என்று சொன்னால் ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் வேற எந்த மாதத்திலும் கிடையாது சாதாரண ஒரு சுஹானல்லா ஒரே ஒரு சுஹானல்லா எழுவது சுபானல்லா சொன்னால் நன்மை அருமையானவர்களே வேறு எந்த மாதத்திலும் கிடையாது பதினோரு மாதத்திலும் இந்த அமல்கள் நம்ம செய்திருக்க முடியாது ஆனால் ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அளவுக்கோள் இல்லாமல் நிறுவ நிறுவில்லாமல் ரப்புல் ஆலமின் அளக்காமல் பார்க்காம அவ்வளோ நன்மைகள் ரப்புல் ஆலமின் வாரி வழங்கி கொண்டே இருக்கின்றான் ஆனால் இந்த காலத்தில் நம்மளால் அமல் செய்கிறதுக்கு நேரம் இல்லை நாம் நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை காரணம் ஷைத்தான் இருந்துட்டு போன இடம் எப்படி இருக்கும் உள்ளத்தில் அந்த ஷைத்தானுடைய தாக்கம் கடைசி வரைக்கும் இருந்து கொண்டே தான் இருக்கும் மேலானவர்களே திருந்தக்கூடியவர்கள் அலமதுல்லா தக்குவா உள்ளவர்கள் தக்குவா வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தக்குவா உள்ளவர்களாக மாறிவிடுகிறார்கள் எப்போது தன்னுடைய உள்ளத்தில் தக்குவா என்று சொல்லக்கூடிய பைபக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பெர்சென்டேஜ் கூட வரலையோ அல்லா ஹாக்குசுப் ஹான்தல்லா திருத்த மாட்டான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கைக்குரிய அல்லாஹுடைய அருகலை சோதர்களே காரணம் என்ன தெரியுமா சொன்னார்கள் ரசூல் அல்லஹ்லாஹ் அலஹிஸ் அவர்கள் இந்த நோன்பை நீங்கள் மான் பாக்குங்கள் அதை தபுரேங்க அறிவிக்கிறாங்க யார் ரமலானுடைய மாதத்தில் நின்று வணங்குகிறாரோ யார் ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹுக்கு பயந்து நடக்கிறார்களோ எல்லா அமல்களையும் செய்கிறார்களோ ஈமானன் வாக்தி சாபன் அவரை ஈமானோடு பக்குவத்தோட எல்லா அமல்களையும் செய்கிறார்களோ ஹஃபீர் அலகுமா தம் என் தம்பி அவர் அதற்கு முன்னால் செய்த அத்துணை பாவங்களையும் அல்லாஹு அனுபவத்தால் மன்னித்து அழித்து விடுகிறான் காரணம் அவருடைய தக்குவா அவருடைய பயபக்தி அந்த அளவுக்கு அவர் கேட்டது ஆ ரமலான்ல அவர் செஞ்ச அமல் ரமலான்ல அவர் செய்த சதக்கா ரமலான்ல அவர் கேட்டது ஆ ரமலான்ல அவர் செய்த நல்ல அமல்கள் மேலானவர்களே இது எல்லாத்தையும் காரணமாக வச்சு அல்லாஹாத்தாலா அவருடைய முழு பாவத்தையும் மன்னிச்சிடுறான் ஆனால் சென்ற நோன்புல பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாருமே நோன்பு வைத்திருப்போம் எத்தனை நபர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும் எத்தனை பேர்கள் அல்லாஹக்கான பரிசுத்தமாக்கி இருப்பார் எத்தனை பேர்கள் சுத்தமான நிலைமையில பாவங்களை மன்னிக்கப்பட்டவர்களாக இருந்திருப்பார்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் சங்கியானவர்களை ஆக இன்றைக்கு நாம் ரம்பல்லாடைய காலத்துல இருக்கிறோம் அலமதுல்லா அல்லாஹ் வரம்புல்ல அலமி நமக்கு அளப்பெறும் ஞாபகத்துகளை கொடுத்திருக்கிறான் ஒரு செய்திய சஹாபாக்கள் கேட்குறாங்க அரசூல் அல்லா ரெண்டு சஹாபாக்களுடைய மௌத்தை வைச்சு சஹாபாக்கள் கேட்குறாங்க அரசூல் அல்லா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது ஒரு சஹாபி ஒரு தோழர் ஃபீ சபியில் இல்லா அல்லாஹோட பாதையில் போய் தியாகம் செஞ்சிட்டார் யார் சூழல்லா அவர் ஒஃபாத் அவர் அவரை செய்தது அளப்பெரும் கிருபை அல்லாஹோட பாதையில் போய் போர் செய்து தியாகம் செஞ்சார் இன்னும் ஒரு தோழர் அவருடைய இன்னும் ஒரு தோழர் ஒரு வருடம் கழித்து ஒஃபாத் ஆகினார் யார சூழல்லா இவங்க ரெண்டு பேத்துல யார் யார சூழலாம் முதலாவதாக சொர்க்கம் போகுவாங்க சல்லாஹா அலிஸ்வம் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை சங்கே அவர்களே இரண்டாவதாக அவர்தான் முதலாவதாக சொர்க்கம் செல்வார் என்பதாக அவங்க சொன்னாங்க சஹாபாக்கள் திகைத்து போனார்கள் யார சொல்லலாம் எப்படி யார சொல்லாம் முதலாவது ஒஃபா அவரோ ஃபீ சபீல் இல்லா அல்லாஹோட பாதையில் போய் அல்லாஹுக்காக போய் அல்லாஹ்வுக்காக போரிட்டு அல்லாஹுக்காக உயிரை தியாகம் செய்தார்கள் யார் சொல்லலாம் அப்போ எப்படி அவர் முந்தி ஒரு சொர்க்கத்துக்கு போனார் யார் சொல்லலாம் மிலானவர்களே சொல்லி சொல்லாட்டுறாங்க இரண்டாவதாக ஒஃபாத்தாகினவர் ஒரு வருடம் இருந்தால் அதில் அவர் ஒரு ரமதானை அடைந்தார் ஒரு ரமதானை அடைந்தார் அதில் எல்லா பருதுகளையும் அடைஞ்சிருக்கிறாரு எல்லா சுண்ணத்துகளையும் அடைந்திருக்கிறாரு எல்லா நஃபில்களையும் அவர் செய்திருக்கிறாரு இந்த ஒரே ஒரு காரணத்தினால அல்லாஹா குசு ஹானுத்தாலா சொர்க்கம் போறதில் கூட முன்பினாக்குகிறான் இந்த ரமதானை காரணம் காட்டி எனவே சங்கைக்குரிய அல்லாஹுவின் அடையாளர்களே சகோதரர்களே நாம் இந்த ரமதானுடைய காதத்தில் காலத்தில் முதலாவதாக எங்களுடைய அமல்களை அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் ஆன் திலாவத் அதிகமாக இருக்க வேண்டும் குர்ஆன் ஆன் திலாவத் அதிகமாக இருக்க வேண்டும் அலிஃப் லாம் மேம் அப்படின்னு சொன்னால் முப்பது நன்மை என்பதாக நாம் மூணு நன்மை என்பதாக நாம் நினைக்கிறோம் மேலானவர்களே ஹதீஸில் அலஹா ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிஸ்லி அவங்க சொல்கிறாங்க அலிஃப் என்கிறது ஒரு எழுத்து லாம் என்கிறது ஒரு எழுத்து மேம் என்கிறது ஒரு எழுத்து என்று நான் சொல்லலை அலிஃபில் மூணு எழுத்து இருக்குது அலிஃப் ஜபர் ஆ லாம் ஜேர்லி ஃபவுக்கு சுக்குன் அலிஃப் மூணு எழுத்து இருக்குது இந்த அலிஃபை பிரிச்சு பார்த்தோம் சொன்னால் மூணு எழுத்து லாமை பிரித்து எழுதி பார்த்தோம் என்று சொன்னால் மூன்று எழுத்து லாம் அலிப் லா மீமுக்கு சுக்குன் லாம் எனவே மூன்று எழுத்து அந்த மீமை நாம பிரித்து எழுதி பார்த்தோம் என்று சொன்னால் மேம் யா ஜேரு மீ கடைசியில் ஒரு மீமுக்கு சுக்குன் மேம் அப்போ இந்த மூணு எழுத்துலேயே தொண்ணூறு எழுத்து வந்துருச்சு மூணு எழுத்துக்கு நீங்க முப்பது நன்மைன்னு நினச்சிக்காதீங்க தொண்ணூறு நன்மை இது சாதாரண நாட்களில் ஏனையே பதினோரு நாட்கு பதினோரு மாதத்தில் ஆனால் ரொம்ப தான் காதத்தில் இது எழுவதால் பிரிக்கி பாருங்கள் எவ்வளோ நன்மை அருமையானவர்களே நம்மளால் எவ்வளோ குரான ஓத முடியுமோ அவ்வளோவுக்கு அவ்வளோவுக்கு நம்ம குறம் ஓதுறது பள்ளிவாசலுக்கு போகிறோம் எப்போதுமே பாங்கு வாங்கு செல்லப்பட்டுச்சுன்னா பள்ளிவாசலுக்கு போவோம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பள்ளிவாசலுக்கு போவோம் முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் மூணு பக்கம் குறான ஓதிடுவோம் ஃபரதான தொழுகையை தொழுகிறோம் தொழுது முடித்த உடனேயே ஒரு ரெண்டு பக்கம் ரொம்ப இல்லைன்னு ஓத வேண்டிய அவசியம் இல்லை ரெண்டே ரெண்டு பக்கம் குறைஞ்சது ரெண்டு பக்கம் அந்த ரெண்டு ஓதிட்டோம் ஓதிட்டோம்னு சொன்னால் அசருக்கு கண்டிப்பாக பள்ளிக்கு வரத்தான் போகிறோம் அதே பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துட்டோம்னா அதே மாதிரி ஒரு அஞ்சு பக்கம் பக்கத்து ஓதிடலாம் தொழுகையை முடித்ததுக்கு பிறகு ஒரு நாலு பக்கத்து ஓதிடலாம் இந்த மாதிரி ஓதிட்டாலே சுபானல்லா மூணு குர் ஆண் முடிக்கலாம் சாதாரணமாக மூணு குர் ஆண் முடிக்கலாம் மூணு குர் ஆண் முடித்த ஆரம்பதான் இல்லை எவ்வளோ நன்மை எங்களுடைய நன்மைகளுடைய அளவு எங்கே போயிடுச்சு அதே மாதிரி சங்கியான் அவர்களே ஃபர்தான தொழுகைகளை மாதிரி அந்த ஃபருளுக்கு முன்பின் இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகைகளை விட்டுவிடக்கூடாது அதே மாதிரி அந்தந்த நேரங்களை தரக்கூடிய நஃபிலான தொழுகைகள் தஹஜுதாக இருக்கட்டும் இஷராக்காக இருக்கட்டும் லொஹாவாக இருக்கட்டும் அவ்வாபீனாக இருக்கட்டும் மற்றது வித்திர்வாஜிபாக இருக்கட்டும் இந்த மாதிரி நஃபிலான தொழுகைகளை நாம் விட்டுவிடக்கூடாது குறிப்பாக தஸ்மீ தொழுகை நாம் விரும்புகிற நேரமில்லாமல் தஸ்மீ தொழுகையை என்று சொல்லலாம் எனவே சங்கியான்வர்களே இந்த மாதிரி நஃபிலான தொழுகைகளை இந்த நோன்புடைய காலத்தில் எந்த காரணத்தை கொண்டு நாம் விட்டுவிடக்கூடாது உடல் சோர்வாகத்தான் இருக்கும் என்றாலும் பரவாயில்லை இந்த ஒரு மாதம் வேறு எந்த மாதத்திலையும் கிடைக்காது அருள் பெரும் பாக்கியத்தை அல்லாஹால கொடுக்கின்றான் அதே மாதிரி சங்கியான் அவர்களே திக்ருடைய வாய்ப்பு அல்லாஹ் ஆலமி நமக்கு அளப்பெரும் ராமத்தை செஞ்சிருக்கிறான் காலையிலும் மாலையிலும் அல்லாஹு தாலா தன்னை ஞாபகப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு நம்ம வாயிலிருந்து திக்கிறே வரமாட்டேங்கிறதே அல்லா பாதுகாக்க வேண்டும் வர மாட்டேங்குது அந்த திக்கரை நாம் வரவழைக்கிறதுக்குரிய ஒரு லேசான ஒரு இலகுவான வழி காலையில் கொஞ்சம் நேரம் திக்கிற மாலையில கொஞ்சம் நேரம் திக்கிற ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு கண்டிப்பாக நோன்முடைய காலத்தில் எல்லாருமே ஃபஜருடைய தொழுகையை நம்ம தொலைதான் பள்ளிவாசலுக்கு போகத்தான் செய்வோம் தொழுது முடிச்சதுக்கு பிறகு சுபஹான கலிமா மூன்றாவது கலிமா சுபான அல்லாஹி இல்லாஹு இல்லாஹ் அக்பர் வலா ஹவுல வலா குவத்தில் இல்லா பில்லாஹி அலி இல்லாதீம் இதில் அஞ்சு களிமாக்கள் இருக்குது இது ஒரு நூறு தடவை இரண்டாவது ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலிஹிஸ்லம் அவர்கள் பேர்ல ஒரு நூறு செலவாத் நம்மளுக்கு என்ன செலவாத்து தெரியுமோ அந்த செலவாத்து ஒரு நூறு தடவை மூன்றாவது நாம் அறிந்தும் அறியாமலும் எவ்வளோ பாவங்கள் நம்மளால் நிகழ்ந்திருக்கும் அந்த பாவத்திற்குரிய பரிகாரமாக ஒரு நூறு அஸ்தீம் இது ஃபஜருக்கு பிறகு இந்த மூணு தஸ்பீஹாத்துகள் அதே மாதிரி அசர்துலகைக்கு பிறகு இந்த நூறு மூன்று தஸ்மிகாத்துகளை முன்னூறு தடவை காலையில் முன்னூறு சாயந்தரம் முந்நூறு அலமதுல்லா ஓதிட்டோம் என்று சொன்னால் எங்களுடைய நன்மைகள் எங்கேயோ ஒரு நிலைமைக்கு போய் நிற்கும் அடுத்த ரமலான் நாம் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம அமல்கள் செய்திருப்போம் எனவே சங்கியானவர்களே இந்த ரமலானுடைய மாதம் நம்மை மாண்பாக்க வேண்டும் நம்மை தக்கு உள்ளவர்களாக இந்த ரமதானுடைய மாதம் எங்களை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அமல்கள் சென்ற வருடம் போல இருக்கக்கூடாது இன்ஷா அல்லா என்னால் முடிந்த அளவுக்கு கூடுமான அளவுக்கு மனம் முவர்ந்து நான் இன்ஷால்லா அமல்களை செய்வேன் அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தரன் புரிவானாக வாஹிருத் அலமது இல்லா ஆலமீன் அலாம் வைக்கம் வரமத்துல வரகாத்தூ